பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. யாக்கோபு நிருபம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையை வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நாம் விரும்புகிற, ஆசைப்படுகிற, எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் உயர்வு. நான் உயர்த்தப்பட வேண்டும், நான் எல்லோரை காட்டிலும் ஒரு நல்ல ஒரு இடத்திற்கு நான் செல்ல வேண்டும், மற்றவர்களுக்கு முன்பதாக நான் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், ஒரு நல்ல ஒரு இடத்துல நான் இருக்க வேண்டும், ஸ்தானத்தில் இருக்க வேண்டும், ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் உயர்வை எதிர்பார்ப்பது உண்டு, உயர்வை வாஞ்சிப்பது உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம் நாம். ஆனால் நாம் எப்படி உயர்த்தப்படுவது என்பதற்கான வழியை நமக்கு பரிசுத்த வேதாகமம் இந்த வசனத்திலே கற்றுக் கொடுக்கிறது. நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு முன்பதாக நீங்களும் நானும் நம்மை தாழ்த்தி கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி. இந்த வார்த்தையை நான் வாசித்த பொழுது மனாசே என்கிறதான ஒரு ராஜாவை குறித்து கர்த்தர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 11 12 வசனங்களிலே நாம் மனாசேயை குறித்து வாசிக்கிறோம். இந்த மனாசே ஒரு ராஜாவா இருக்கிறான். கர்த்தரை எப்படியெல்லாம் துக்கப்படுத்த முடியுமோ, ஆண்டவர் எப்படியெல்லாம் வருத்தப்படுத்த முடியுமோ எல்லாவற்றையும் செய்து அவருக்கு கோபம் ஊட்டினான், அவரை வருத்தப்படுத்தினான். எத்தனையோ முறை கர்த்தர் அவரை எச்சரிக்கிறார், நீ செய்யறது சரியில்லைப்பா, உன்னுடைய வாழ்க்கை சரியில்லை, உன்னை நீ தாழ்த்திக்கோ கர்த்தருக்கு முன்னதாக என்று சொல்லி எத்தனை தீர்க்கதரிசிகளை கொண்டு கர்த்தர் பேசினாலும் அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளல. அவர் செய்த ஒரு உச்சகட்டமான அதி பயங்கரமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்தமான கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே விக்கிரகங்களை கொண்டு போய் ஸ்தாபித்தார், அருவருப்புகளை கொண்டு போய் ஸ்தாபித்தார். கர்த்தர் அருவருக்கிறதான விக்கிரகங்களை அவர் கொண்டு போய் ஸ்தாபித்தார். என்ன நடந்தது? கர்த்தர் கைவிட்டுட்டாரு. எதிரிகள் வந்து அவருக்கு வெண்கல விலங்கு போட்டு அவரை ராஜாவா இருந்த அவரை கைதியாக பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது அந்த நேரத்தில் அன்பான தேவனுடைய பிள்ளை அவர் தன் தவறை உணர்கிறார், தன்னை கர்த்தருக்கு முன்னதாக தன்னை தாழ்த்துகிறார், கர்த்தருக்கு முன்னதாக கெஞ்சுகிறார், விண்ணப்பம் பண்ணுகிறார், தன்னை மிகவும் தாழ்த்தினான் என்று சொல்லி 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 11 13 12 வசனங்களை நாம் வாசிக்கிறோம். 11 12 வசனங்கள் அதை சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பதாக தன்னை மிகவும் தாழ்த்தினானா, கர்த்தரை நோக்கி கெஞ்சினான், கர்த்தருக்கு முன்பதாக தன்னை மிகவும் தாழ்த்தினான் என்று சொல்லி வார்த்தை வாசிக்கிறோம். அந்த உண்மையான தாழ்மையை கர்த்தர் பார்த்தார். அந்த இருதயத்தில் இருக்கிற உண்மையான தாழ்மையை கர்த்தர் பார்த்தார். இன்றைக்கு மனுஷனுக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்தி கொள்வது போல மாயமாலம் பண்ணுகிறவர்கள் நிறைய உண்டு, நிறைய பேர் இருக்கிறார்கள். எனக்கு எந்த அளவுக்கும் பெருமை இல்லைங்க, நான் எல்லாவற்றையும் தாழ்மையை நடந்து கொள்வேன் சொல்லி தாழ்த்தி கொள்வது போல நடிப்பார்கள். ஆனால் உண்மையான தாழ்மை இருக்குமா என்று சொன்னால் இல்லை.
ஆனால் கர்த்தர் நம்முடைய உள்ளந்திரியங்களை ஆராய்கிற தேவன், நம்முடைய இருதயத்தை பார்க்கிற தேவன். அவர் உண்மையாகவே நமக்கு தாழ்மை இருக்கிறதா இல்லை என்பது அவருக்கு தெரியும். மனுஷருக்கு நாம் ஏமாற்றி விடலாம், ஆனால் கர்த்தரை நாம் ஏமாற்ற முடியாது. இந்த இருதயத்தை, மனாசேயோட இருதயத்தை கர்த்தர் பார்த்தார். அதுல உண்மையான தாழ்மை இருந்ததை கர்த்தர் பார்த்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தன்னை தான் மிகவும் தாழ்த்தினபடினாலே கைதியாயிருந்த அவரை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். மீண்டுமாக அவர் இழந்து போன அந்த ராஜ்யத்திற்கு, ஆளுகைக்கு கர்த்தர் அவரை கொண்டு வருகிறார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே தேவன் என்பதை அப்பொழுது மனாசே அறிந்தார். இது மட்டுமல்ல, நாம் புதிய ஏற்பாட்டில் வாசிக்க முடியும். ரெண்டு பேர் ஜெபிக்க ஆலயத்துக்கு போகிறார்கள். ஒருவன் பரிசேயன் மற்றும் ஆயக்காரன். தன்னை உயர்த்து கொண்ட பரிசேயனுடைய ஜெபம் புறக்கணிக்கப்பட்டது. ஆண்டவரே, நான் பாவி, என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்ட ஆயக்காரனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. வசனம் சொல்லு, அவன் சொல்லுகிறான் நான் பாவி என்று சொல்லி, ஆனால் கர்த்தர் பாவியாயிருந்த அவனை நீதிமானாய் உயர்த்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி கொள்ளுகிற எவரையும் கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். எனவே நாம் கர்த்தருக்கு முன்பதாக எல்லாவற்றிலையும் நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளுவோமாக. நம்மை கர்த்தர் உயர்த்தும் பொழுது நாம் சொல்ல வேண்டாம், ஆண்டவரே இது எல்லாம் உம்மால் வந்தது, இதெல்லாம் நீர் தந்தது ஆண்டவரே, என்னை இன்னும் தாழ்த்தி கொள்ளுகிறேன், என்னை இன்னும் தாழ்த்தி கொள்ளுகிறேன் சொல்லி நம்மை நாம் தாழ்த்தி கொள்ளுவோம். தாவீது அவர் கர்த்தரால் உயர்த்தப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் அவர் தன்னை குறித்து 51ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிற, ஆண்டவரே நான் மனுஷன் அல்ல, நான் ஒரு பூச்சி ஆண்டவரே, ஆண்டவர் நான் ஒரு புழு ஆண்டவர், நான் ஒரு பூச்சி ஆண்டவர், நான் துர்க்குணத்துல உருவானவன் ஆண்டவரே, ஆண்டவரே என்னை உம்முடைய சமூகத்தை விட்டு தள்ளாதீங்க ஆண்டவர் என்று சொல்லி தன்னை எப்படியெல்லாம் தாழ்த்த முடியுமோ அப்படியெல்லாம் தாழ்த்தி கொண்ட ஒரு மனுஷன் தான். எனவே அவரை கர்த்தர் உயர்த்தினார். அன்பான தேவனுடைய நாமும் கர்த்தருக்கு முன்னதாக நம்மை நாம் தாழ்த்திக் கொள்வோமாக. ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கர்த்தருக்கு முன்னதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் உமக்கு முன்பதாக உண்மையாய் எங்களை நாங்கள் தாழ்த்தி கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. மனாசே தன்னை தாழ்த்தி கொண்ட பொழுது அவர் உம்மால் உயர்த்தப்பட்டார். ஆண்டவரே, ஆயக்காரன் உமக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி கொண்ட பொழுது அவன் உயர்த்தப்பட்டான். நாங்களும் உமக்கு முன்பதாக எங்களை தாழ்த்தி கொண்டு நாங்கள் உயர்த்தப்பட கர்த்தர் கிருபை தாரும். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற உயர்வு உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.